வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் கடன் தீர்க்கும் திருச்செந்தூர் முருகனின் பரிகாரம் பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வரவுக்கு மீறி செலவுகள் ஏற்படும் பொழுது தான் நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுது. இப்போல்லாம் நம்ம அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலே நம்ம கடன் வாங்க வேண்டி தான் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால நம்ம எப்பேற்பட்ட கடனில் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானோட பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கடன் பிரச்சனைக்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடியவரே செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையாக திகழக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான். அதனால நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்கிறது மூலியமாக செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக ஒரு வழியையும் நம்மளுக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக காட்டுவார். முருகப்பெருமான் அந்த வழியை காட்டுவதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். இதற்கு ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. இந்த சிவப்பு நிறம் என்பது செவ்வாய் பகவானுக்குரிய நிறமாக கருதப்படுது. நம்ம காலையில் எப்பொழுதும் போல் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் பூஜைகள் அனைத்தையும் நிறைவு செஞ்ச பிறகு காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். இதற்கு நம்முடைய கையில் கை நிறைய கைக்குள் அடங்குற அளவுக்கு சில்லறை காசுகளை எடுத்துக்கணும். 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபான்னு எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கைக்குள்ளே அடங்குற அளவுக்கு எடுத்துக்கோங்க. கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு tiruchendur முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த காசை வைத்து உங்களுடைய தலையை 27 முறை வலமிருந்து இடமாக சுற்ற வேண்டும். இப்படி சுற்றி முடித்த பிறகு இந்த சில்லறை காசுகளை சிவப்பு நிற துணியில் வச்சிடணும். இந்த சில்லறை காசுகள் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அவ்வளவுதான் பரிகாரம். இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் சில்லறை காசுகளை வைத்து நம்முடைய தலையை சுற்றி சிவப்பு நிற துணியில் வைக்க வேண்டும். இப்படி நாம் சில்லறை காசுகளை வைத்து தலையை சுற்றும் பொழுது செல்வங்கள் அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும்ட்டு நம்ம மனசுக்குள்ளே வேண்டிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் கடன் தீரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்மறை வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்தவே கூடாது. கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் சேர்த்து வச்சிருக்கிற அந்த சில்லறை காசுகளை அப்படியே எடுத்துகிட்டு போய் tiruchendur முருகன் கோயிலில் அங்கே இருக்கிற உண்டியலில் போய் போட்டுருங்க. முருகப்பெருமானை நம்பி இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருளால் நம்மளோட கடன் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அதிலிருந்து விடுபடலாம். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தளம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.